ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரமானது எப்போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு வராங்க. அதில் முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா விவசாய நீர்ப்பாசனத்துக்கு இலவச மின் இணைப்பு வழங்குவது தான். இதில் வழங்கப்படும் மின்சாரத்துக்கு முற்றிலுமாகவே இலவச மின்சாரம் வழங்குறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்படுகிறது. இந்த மின்சாரமானது பல வழிகளில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்று வந்து முற்றிலும் இலவச மின்சாரம், தட்கல் முறை மற்றும் சுயநிதி பிரிவு மற்றும் சிறப்பு பிரிவு தற்போது கலைஞர் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவும் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அந்த அறிவிப்பான நிறைய பேருக்கு இது வழங்க டிலே ஆனதுனால இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதையொட்டி இதற்கான பணிகள் வந்து வேகப்படுத்தியிருக்காங்க. இதனால் இந்த ஆண்டுக்கு வழங்க வேண்டிய மின் இணைப்பானது விரைந்து வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.